ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து ஆசாடா பஞ்சமியை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். இதை வந்து பார்த்தீங்கன்னா ஆனி மாதம், ஆனி மாதத்தை ஆசாடா மாதம் என்று சொல்லுவாங்க. இந்த ஆனி மாதத்தில் தான் வராகிக்கு வந்து உரிய ஆசாட நவராத்திரியும் கொண்டாடப்படும். ஆசாட நவராத்திரி வந்து ஜூன் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி துவங்கினது ஜூலை மாதம் நாலாம் தேதி வரை வந்து நடைபெற இருக்கிறது. இந்த ஆசாட நவராத்திரி அன்று வரை இருக்கக்கூடிய இந்த பஞ்சமி திதியானது பார்த்தீங்கன்னா நாளைய தினம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மதியம் பன்னிரெண்டு ஐம்பத்தி எட்டு மணிக்கு மேல் வந்து பிறக்க இருக்கிறது. இந்த திதி அடுத்த நாள் வந்து முப்பதாம் தேதி திங்கட்கிழமை மதியம் ஒன்று எட்டு மணி வரை இருக்கிறது. ஆனால் நாம வந்து பார்த்தீங்கன்னா வாராகிய வந்து பஞ்சமி வழிபாட்டை மாலை நேரத்தில் செய்கிறது தான் சிறப்பு. நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை, அதனால் மாலை பஞ்சமி திதி வழிபாட்டை எல்லாருமே வந்து நீங்கள் உங்களோட உங்களோட வீட்டில் வந்து செய்து கொள்ளலாம். வாராகி வழிபாடு எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி நம்மள வந்து பல பேர் அறிந்த ஒரு விஷயந்தான். உங்களுடைய வீட்டில் பார்த்தீங்கன்னா வாராகியின் திருவுருவப்படம் இருந்தால், சிலை இருந்தால் அதற்கு என்னென்ன வழிபாட்டு முறைகள் இருக்கிறதோ அதெல்லாம் வந்து நீங்கள் பின்பற்றி கொள்ளுங்க. பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாளைக்கு வந்து கட்டாயமாக கிழங்கு வகைகளை வந்து அவிச்சு நெய்வேத்தியம் வைக்கணும். ஒரு சக்கரை பொங்கல் நெய்வேத்தியம் வைக்கலாம். ஒரு டம்ளரில் பானகம் வைக்கணும். நாளைய தினம் வந்து வாராகிக்கு அதி முக்கியமான நாள்னு சொல்லலாம். ஆசாட நவராத்திரி பஞ்சமின்னு சொல்லலாம். எங்கட வீட்டில் வந்து இந்த வாராகியின் சில திருவுருவப்படம் எதுவுமே இல்லை, நாங்கள் என்ன செய்யறதுன்னா நாளைக்கு வந்து மாலை வந்து ஆறு முப்பது மணிக்கு மேலே பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்துட்டு உங்களால் முடிந்த பிரசாதம் செய்து பூஜை அறையில் வைக்கலாம். உங்கள் வீட்டில் இருக்கும் எந்த அம்மனையும் வந்து நீங்கள் வாராகியா தாயாக வந்து நினைச்சு கொள்ளலாம். வீட்டில் வந்து கருமாரியம்மன், மீனாட்சி அம்மன், மாரியம்மன் அப்படின்னு சொல்லி அம்மன்கள திருவுருவ படம் இருக்கும் இல்லையா, அந்த அம்பாளை வாராகியா வந்து நீங்கள் பாவிச்சு கொள்ளலாம். ஏற்றி வைக்கக்கூடிய தீபத்தில் வாராகி அம்மனை வந்து ஆவாகானம் வந்து செய்து விட்டு மனமுருகா வராகிய வந்து நீங்கள் வராகியிடம் வந்து உங்களுடைய பிரச்சனைகளை வந்து சொல்லுங்க. வாராகி வழிபாடு செய்கிறவங்களுக்கு எதிரி தொல்லை இருக்காது, கடன் சுமை இருக்காது. ஆகவே பார்த்தீங்கன்னா நீங்கள் வாராகிய கும்பிட்டால் உங்களுக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் வாழ்க்கையில பெரிதாக வந்து தலை தூக்காது. வாராகிய மனமுருக வழிபட்டுட்டு இந்த இரண்டு வரி மந்திரத்தை மட்டும் நாளைக்கு நீங்கள் மனதிற்குள்ள சொல்லிக்கொண்டே இருந்தீங்கன்னாலே போதும். பூஜை அறையில விளக்கேற்றி வைத்துட்டு இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லுங்க. பஞ்சமி நாயகி பறந்து ஓடி வந்து உங்கள் பிரச்சனைகளை வந்து தீர்த்து வைப்பார். ஆசாட பஞ்சமி பூஜன பிரியாயை நமோ நமக ஓம், வாராகியே நமோ நமக ஓம். ஆசாட பஞ்சமி பூஜன பிரியாயை நமோ நமக ஓம், வாராகியே நமோ நமக ஓம். இந்த மந்திரத்தை நீங்கள் வந்து நீங்கள் மனம் உருகி வந்து நம்பிக்கையோடு சொன்னாலே போதும். ஆசாட பஞ்சமி திதியில் அவருடைய அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைத்துவிடும். அதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. நீங்கள் வாராகி திருவுருவப்படம் வச்சு சிலை வைத்திருந்தாலும் சரி, அவருக்கு வந்து நீங்கள் செவ்வரளி பூக்களால் அர்ச்சனை செய்து இந்த மந்திரத்தை சொன்னாலே லட்சம் அல்லது வந்து கோடிக்கணக்கில் உங்களுக்கான ஆசீர்வாதம் கிடைத்துவிடும். அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை ராகு கால நேரத்தில் வாராகி வழிபாடு செய்கிறது சிறப்பு. நாளை மாலை ஆறு முப்பது மணிக்கு மேலே இருள் சூழ்ந்த பிறகு நீங்கள் வாராகியை வழிபட்டு கொள்ளலாம். அதுவும் வந்து சிறப்பான பலனை கொடுக்கும். வாராகிக்கு நாளைய தினம் மஞ்சள் மாலை கட்டி போடலாம், வெற்றிலை மாலை கட்டி போடலாம், மாதுளம்பழம் முத்துக்களால் வந்து அர்ச்சனை செய்து கொள்ளலாம். மற்றது தேங்காய் தீபம் ஏற்றலாம், நெய் தீபம் ஏற்றலாம். நீங்கள் ஆசைப்பட்டு என்ன செய்தாலுமே அதை வந்து அவள் ஏற்றுக்கொள்வாள், மனநிறைவோடு ஏற்றுக்கொள்வார். உங்களுக்கான ஆசீர்வாதத்தையும் வழங்கி விடுவார்னு சொல்லலாம். அவ வந்து பெரிய உக்ர தெய்வம் எல்லாம் இல்லை, குழந்தை உள்ளம் கொண்ட ஒரு தெய்வம்னு தான் சொல்லணும். அவ்வளவுதான். அன்போடும் நீங்கள் பாசத்தோடும் கூப்பிட்டாலே ஓடோடி வந்து உங்களுடைய வீட்டில் அமர்ந்து கொள்வார். வாராகியை பற்றி வந்து சொல்வதற்கு இனி வார்த்தையே இல்லை. அவரவர் வழிபாடு செய்து அதை வந்து உணர்ந்தால் மட்டும்தான் அவங்க புரிஞ்சு கொள்ள முடியும் என்ற தகவலையும் கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.